அடுத்து என்ன பார்க்க போறோம் பிரியா?
நம் பள்ளியின் மாணவ மாணவிகளின் அருமையான வில்லுப்பாட்டு தான்.
இந்த வருஷம் என்ன தலைப்பு பத்தி பாட போறாங்கன்னு என்ன மாதிரியே எல்லாரும் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏறுங்க ஏறுங்க லிஷாந்த்.
வில்லிசைக்க வரும் மாணவர்கள் செல்வன் நிதின், லிஷாந்த், ஆகாஷ், விவிதித், சஞ்சய், செல்வி
செக்.
ஹலோ
சிவானி, அப்சா, அவந்திகா மற்றும்
ஹலோ ஹலோ.
மற்றும் தீக்ஷா. ஒருங்கிணைத்து துணை நின்றவர்கள் திருமதி மாலதி அருள்கண்ணன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி சரண்யா. இந்த அழகான வில்லை நமக்கு செய்து கொடுத்து உதவிய பெற்றோர் திருமதி சாமிநாதன் அவர் திரு சாமிநாதன் அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருவாய் தமிழ் அன்னையே.
ஆமா. ஆமா.
தமிழ் அன்னைக்கு வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்தது யாருக்கு?
அமீரகத்துல நமக்கு தமிழ் எழுத படிக்க சொல்லிக் கொடுக்கிற அத்தைகளுக்கும் முத்தான முத்தமிழ் மாமாவுக்கும் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
இந்த இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் கௌரவ விருந்தினர்களுக்கும் மற்றும் கங்காதரன் மாமாவுக்கும்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இங்க வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் சக மாணவ மாணவியர்களுக்கும் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்தது என்ன?
அதுக்கு தானே நாங்கள் எல்லாரும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்க.
காத்திருந்து காத்திருந்து நேரம் போவதென்ன, ரொம்ப நேரம் உக்காந்து முதுகு வலிப்பதென்ன.
பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. அதுக்குள்ள உனக்கு முதுகு வலியா?
என்ன பசங்களா ஆரம்பத்திலே இப்படி கேட்ட போடுறீங்க?
அண்ணா சின்ன பொண்ணு சுச்சுவேஷன் தெரியாம பதட்டத்துல சொல்லிட்டா. நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கண்ணே.
நாம ஒரு பாட்டு பாடி ஓப்பனிங் லீட் கொடுக்கலாம்னு பார்த்தா எல்லாரும் ஆர்வக்கோளாறா இருக்காங்க. சரி சரி பார்த்துக்கலாம்.
நாங்க இன்னும் சில குறிப்புகள் தரோம். அதை வச்சு என்ன தலைப்புன்னு கரெக்டா கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த பொருட்கள் எல்லாம் நல்ல வாசனையா இருக்கும்.
வாசனை வாசனையா? அப்போ பிரியாணியா இருக்குமோ?
உனக்கு எப்பவுமே சாப்பாடு ஞாபகம் தான் நல்ல சாந்து. அடுத்த குறிப்பு சொல்றேன் கேளுங்க. இது நம்ம வீட்டு சமையல் அறையிலையும் தோட்டத்திலையும் இருக்கும். இது நம்ம உணவாகவும் பயன்படுத்தலாம், மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இப்ப சொல்லுங்க பாப்போம்.
உங்க எல்லாரையும் ரொம்ப யோசிக்க வச்சுட்டோம் போல. அது வேற எதுவும் இல்லை, இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிற மருத்துவ குணமுள்ள நாட்டு மருந்துகள் பத்தி தான் பார்க்க போறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
அஞ்சு ஆறு
நாட்டு மருந்து கதையை கொஞ்சம் கேட்டு பாரு.
கேட்டு பாரு.
மருந்தும் வந்தாச்சு நோயும் போயாச்சு, கொஞ்ச நேரம் பேசலாமா? மருந்து கதையை கேட்கலாமா?
ஓ, கேட்கலாமே.
அண்ணன், எனக்கு ஒரு டவுட்டு. நாட்டு மருந்துனா கண்ட்ரி மெடிசனா? எந்த கண்ட்ரில இந்த மருந்து தயாரிக்கிறாங்க?
எல்லாரும் வசந்து போற மாதிரி ஒரு கேள்வி கேட்ட பாரு, அங்க நிக்கிற விவினி.
சிவானி, நான் எங்க நிக்கிறேன்? உட்காந்து தானே இருக்கேன்.
டேய், என்னால் முடியலடா. உங்களை மாதிரி நாலஞ்சு பேரை சமாளிச்சிடலாம், ஆனால் இவனை ஒருத்தனை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கு. ஐயோ.
அண்ணா, அப்போ நம்ம மருந்தெல்லாம் நமக்கு இருக்கு இயற்கையாகவா கிடைக்குது?
சரியா கேட்ட சஞ்சய். இந்த மருந்தெல்லாம் தாவரங்கள், இலைகள், பூக்கள், பட்டைகள், வேர்கள், விதைகள், அப்புறம் செடிகொடிகள் இருக்கிற பல பகுதியில் கிடைக்கிறது.
என்னன்னு லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு.
இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான பொருட்கள் இருந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கிடைக்குது. அதுல இந்த சில மருந்துகள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, நாங்களும் நாட்டு மருந்து பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஆமா, தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம். ஐயோ அம்மா,
அங்க என்ன சத்தம்?
ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மா பேசிட்டு இருந்தோம்.
இல்லையே, இது ஏதோ வழியில கத்துற மாதிரில இருக்கு.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, வில்ல பாட்டை சத்தமா பாடணும்னு லஞ்சுக்கு கொஞ்சமா ரெண்டு பிளேட்டு தான் பிரியாணி சாப்பிட்டேன். அது வயிறு என்னமோ பண்ணுது.
அட தாத்து விவிய பார்த்தேலா, பாவம் வர வழியில கத்துறானே கேட்டேலா
கேட்டேலா.
அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நாம கெதுக்கு, ஐயோ நாம கெதுக்கு,
ஐயோ நாம கெதுக்கு.
அவன் வர முட்டை பிரியாணிய சாப்பிட்டானா,
நல்லா சாப்பிட்டானா, ஐயோ விவி பாவம்.
விவி, இந்த பாட்டில் இருக்க தண்ணியை குடி, பத்து நிமிஷத்துல வலி சரியாயிடும்.
அப்படி என்ன ஸ்பெஷல் தண்ணியில?
இது வெறும் தண்ணி இல்ல, ஓம தண்ணி.
பாமா, எங்க பக்கத்து வீட்டு அக்கா. ஆனா அது யார் ஓமா? ஒருவேளை உங்க பாட்டியா இருக்குமோ? டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா, அண்ணனை கொஞ்சம் பேச விடுங்களே. பேசுங்கண்ணே, பேசுங்க.
ஓமம் ஒரு நாட்டு மருந்து. இது செரிமானத்தை மேம்படுத்தும். வயிற்று வலி, வாயு தொல்லை, அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து.
நீங்க மருந்துன்னு சொல்றீங்க, ஆனா தண்ணியை குடிச்சா நல்லா வாசனையா இருக்கே.
அதுதான் தம்பி நாட்டு மருந்தோட சிறப்பு. சுவை, மனம், ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்திருக்கும்.
ஆஹா, அற்புதம் அற்புதம்.
ஆஹா, அற்புதம் அற்புதம்.
அடுத்த நாங்க இருமல் சத்தம்.
சகலகல டாக்டர் டாக்டர் கூகுள் தான் எனக்கு டாக்டர்.
உங்க கூகுள் டாக்டர் என்ன சொன்னாரு?
மருந்து வாங்கி குடிக்க சொன்னாரு.
அப்புறம் என்ன ஆச்சு?
மருந்து குடிச்சு இன்னும் இருமல் தான் சரியாகல.
நீ கூகுள் பண்ணி பார்த்ததுக்கு உங்க அம்மா கிட்ட சித்திரத்தை தட்டு போட்டு கஷாயம் வைக்க சொல்லி குடிச்சிருக்கலாம்.
எங்க இந்த காலத்து பசங்களாம் ஏதாவது சந்தேகம்னா கூகுளையும் சிரியும் தானே கேட்குறாங்க. இப்ப பத்தாததுக்கு ஏஐ வேற வந்திருக்கு.
நண்பர்களே, உங்க சந்தேகம் பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் முதல்ல உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க.
என்ன அட்வைஸ்ல பலமா இருக்கு.
என்ன சஞ்சய் பண்றது, இந்த காலத்து பசங்களுக்கு வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி எப்பயாவது ஒரு சில அட்வைஸ் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா பூமர்னு சொல்லிடுவாங்க.
அதுவும் சரிதான். அண்ணன் சொன்ன மாதிரி மறக்காம சித்திரத கஷாயம் குடி, ரெண்டே நாள் இருமல் காணாம போயிடும்.
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். கண்டிப்பா குடிச்சு பார்க்கறேன்.
அடுத்து நாம என்ன பத்தி பார்க்க போறோம்?
குழந்தைகளுக்கு கொடுக்கிற நாட்டு மருந்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
என்ன, குழந்தைகளுக்கு கூட நாட்டு மருந்து கொடுக்கலாமா?
ஓ, கொடுக்கலாமே. வசம்பு தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
எனக்கு வீட்ல குருமை பண்ணி நல்லா வசம் வாங்க தெரியும். ஆனா எனக்கு வசம்னா என்னன்னு தெரியாதே.
வசம்பு பத்தி பேச வந்தா நீ குறும்பாவா பேசுற? இதோ சொல்றேன் கேளுங்க. வசம்பு அது பிள்ளை வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளின் வயிற்று வலி, வாயு தொல்லை குணப்படுத்தும். அது மட்டுமல்ல, அவங்களோட பேச்சு திறனையும் அதிகப்படுத்தும்.
ஓ, அப்போ அப்போ எனக்கு நீங்கள் அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வசம்பு தேய்ச்சிட்டாங்க போல இருக்கு. அதனால தான் என்னோட வாயை என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல போல.
உங்க அம்மாவை குறை சொல்லாதீங்க. இன்னும் சொல்ற இதோட நன்மையை கேளுங்க.
சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க, கேட்குறோம்.
சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க, கேக்குறோம்.
குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் கூர்மையான பார்வைக்கும் மற்றும் பசியின்மைக்கும் வசம்பு உதவுது.
இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிய மாதிரி ஒரு பாட்டா பாடுறீங்களானே?
இதோ பாடிட்டா போச்சு. வாயாடி வசம்பு புள்ள பேச போறா கிளிய போல.
யாரிவ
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 யாரிவ கண்ணுல பார்வை தருவாடி வம்புக்கு வந்து நிப்பா.
யாரிவ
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 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது இருந்தது நீங்க சொல்ற குரூப்லாம். வேற என்னென்ன மருந்தெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் இப்போ சொல்ல போற மருந்துல ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் மூணு பொருட்கள் சேர்ந்துருக்கு. இத திரிகடுகம்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்போ இதை த்ரீ இன் ஒன் மருந்துன்னு சொல்லுங்க.
அதேதான். அதுல சுக்கு, மிளகு மற்றும் திப்பிலி இருக்கு. சுக்கு உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடலையும் உணவு பாதையும் சுத்தமாக்கும். சுக்கு பாலுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் மூட்டு வலி, சிறுநீரக நோய் தொற்று கூட சரியாகும்.
இதுல இவ்வளோ நன்மைகள் இருக்கா?
நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களுக்கே புரியும், கேளுங்க. சுக்கு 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 ஹரே பாபா சுக்கு, oh my darling take little bit, சுக்கு சுக்கு சுக்கு.
ஓஹோ, பேஷ் பேஷ். சுக்க பத்தி பார்த்தாச்சு, அடுத்தது மிளகு. இத பத்தி யாருக்காவது தெரியுமா?
ஓ, எனக்கு நல்லா தெரியுமே. பொங்கல் வடையில கருப்பா சின்னதா உருண்டையா இருக்குமே, அதானே?
பொங்கல் வடை காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். நினைச்சாலே நாக்குல எச்சி ஊறுதுல.
எனக்கு நல்லா தெரியுமே. சாப்பாடை பத்தி எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க கரெக்டா சொல்லுவீங்கன்னு.
மிளகு பொடியுடன் தேன் கலந்து சாப்பிட்டா சளி தொந்தரவு போயிடும், இருமலும் கரையும். மிளகு ரசம் தினமும் சாப்பிட்டா வயிற்று வலி, சுவாச நோய்கள் வராம தடுக்கும். ஏன் பாம்பு, பல்லி, பூச்சியோட விஷத்தை கூட முறிக்கும்.
என்னது, இதுல இவ்வளோ நன்மைகள் இருக்கா? அப்போ இனிமேல் பொங்கல் வடையில இருக்கிற மிளகா அப்படியே கடிச்சு சாப்பிடுவேன்.
பொங்கல் சாப்பிட்றப்ப இந்த பாட்டையும் பாடிட்டே சாப்பிடுங்க. கல்யாண சமையல் சாதம், பொங்கல் வடையும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். வெண் பொங்கல் அங்கே, உளுந்த வடை இங்கே, சூடான சோறு அங்கே, குறுமிளகு ரசம் இங்கே, சந்தோஷம் மீறி பொங்க இதுவே எனக்கு போதும்.
அண்ணன் பாட்டு சூப்பரோ சூப்பர்.
இவ்வளோ ரகசியம் இருக்கா இந்த திரிகடுகத்துல? இது தெரியாம போச்சே.
அண்ணா, பாட்டு கேட்டு மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அண்ணே. ஆமா, கண்டினியூ பண்ணுங்க.
அடுத்தது நாம மும்மூர்த்திகள் ஒன்றான திப்பிலி பத்தி தான் பார்க்க போறோம். அரக்கன் மாதிரி இருக்க ஆஸ்துமாவை மாமா மாதிரி வந்து குணப்படுத்தும் இந்த திப்பிலி.
திப்பிலி நம்ம சாப்பிட்டு வந்தா ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்கள் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கூட கூடும்.
இன்சுலின் அதிக சுரக்க செய்த ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும்.
இது தெரியாம போச்சே.
இன்னும் கூட நிறைய நாட்டு மருந்து இருக்கா?
நிறைய இருக்கு. அதுல நாம அதிமதுரத்தை பத்தி தான் சொல்ல போறோம். இத பத்தி யாருக்காவது தெரியுமா?
ஓ, எனக்கு நல்லாவே தெரியுமே. எங்க மாமா இருக்கிற ஊரு மதுரையை பத்தி தானே கேக்குறீங்க?
உங்க மாமா ஊரை பத்தி கேட்கலடா, மருந்தை பத்தி கேக்குறேன்.
என் காதுல மதுரைன்னு கேட்டுச்சு.
அது மதுரை இல்ல, நாட்டு மருந்தான அதிமதுரம். அதோட நன்மைகள் பத்தி தான் நாம இப்ப சொல்ல போறோம்.
அதிமதுரம் கண் நோய், எலும்பு நோய், தலைவலி ஆகியவற்றை குணப்படுத்தும். காக்கா வலிப்பு, மூக்கில் ரத்த வடிதல், அசதி, விக்கல், தாகத்தையும் கட்டுப்படுத்தும். ஏன் நரம்பு தளர்ச்சியை கூட குணப்படுத்தும்.
காட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே அதிமதுரத்துக்கென்றும் பஞ்சம் இல்லை, சாப்பிடத்தான். தவளை தட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். ஊசி எல்லாம் விட்டு தள்ளு, மெடிசன் எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம் என்று எண்ணிக்கொள்ளடாடாய்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்க.
இந்த மாதிரி பாரம்பரிய நாட்டு மருந்துகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. நமக்கு கிடைச்ச இந்த பொக்கிஷத்தை நம்ம விட்டுடவே கூடாது.
நாட்டு மருந்து கதையை நல்லா கேட்டீங்களா?
கேட்டோம் கேட்டோம்.
இயற்கை வைத்தியம் இனிமையானது.
ஆமா, இனிமையானது.
நாட்டு மருந்து நன்மைகளை புரிஞ்சுக்கிட்டா நோயில்லா வாழ்க்கை நம் கையில.
அட, நம் கையில தான்.
ஆரோக்கியமான வாழ்வுக்கு நாட்டு மருந்தே துணை.
நாட்டு மருந்தே
துணை.
இங்க இருக்கிற அனைவருக்கும் நாங்க வைக்கிற ஒரே வேண்டுகோள் என்னன்னா, உங்க வீட்டு தோட்டத்துல இல்லைன்னா பால்கனில ரெண்டு அல்லது மூன்று நாட்டு மருந்து செடிகளை வளர்க்கணும். அதோட பயன்களை நம்ம எல்லாரும் அனுபவிக்கணும்.
இயற்கையோடு இணைந்த வாழ்வே நோயற்ற வாழ்வு. நாட்டு மருந்தை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். எங்க வில்லு பாட்டை கேட்டவங்க, ரசிச்சவங்க, சிரிச்சவங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.